நாட்கள் என்பது எவ்வளவு துளி துளியானது என்பதை வந்து நான் அந்த ஒரு நிமிட செய்தியை பார்க்கும்போது சொல்ல, ஒரு நிமிடத்தில் ஒரு செய்தியை ரொம்ப அழகாக சொல்றார். 1330 திருக்குறளுக்கும் நீங்கள் இந்த ஒரு நிமிட செய்தியை போல ஒரு நிமிட செய்தியாக சொல்லிவிடு. திருக்குறளுக்கு மட்டும் ஒரே எழுதிட்டீங்கன்னு வச்சுங்க, நீங்க சாகவே முடியாது. ஏனென்றால் திருக்குறள் சாகாது. கொரோனாவுக்கு பிறகு நம்ம எல்லாருமே வாழ்நாள் சாதனையாளர்களாக மாறிட்டோம். நண்பர்களே, பேராசிரியர் subavee அவர்கள் என்னுடைய ஆசிரியர். கும்பகோணத்தில் நாங்கள் எல்லாம் வந்து, நான் என்னுடைய நண்பர் தென்னிலவன், இந்த ஒரு 1985 82லிருந்து 85இல் நான் வந்து கல்லூரியில் இளம் அறிவியல் ஆசிரியர் தெரியுதா, திருத்துறாரா? 1982லிருந்து 85 வரை நான் வந்து இளம் அறிவியல் இயற்பியல் படித்தேன் கும்பகோணம் அரசு ஆடவர் கல்லூரியில். அப்போது திருப்பனந்தாள் கல்லூரியில் உதவி பேராசிரியராக subavee அவர்கள் பணியாற்றினார்கள். நாங்கள் மாலை நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் வைகறை வீதி என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதில் கவிதை படிப்போம். கும்பகோணத்தில் இருக்கிற சாது சேஷையா ஓரியண்டல் நூலகம் என்பது, அதெல்லாம் நினைவுபடுத்தி இன்றைக்கு பதிவு செய்ய வேண்டும் என்பதனால அந்த பேர்லாம் சொல்கிறேன். அதெல்லாம் இல்லை இப்போது. அந்த சாது சேஷையா ஓரியண்டல் நூலகத்தில் அந்த கவியரங்கம் நடக்கும். ஏதேனும் ஒரு தலைப்பு, பற்றிய இலங்கை பற்றிய கவியரங்கம், இப்படி ஒரு தலைப்பு கொடுப்போம். அன்றைக்கு இருக்கிற அன்றைய அரசியல் சூழல் அல்லது சமூக சூழல் குறித்த ஒரு தலைப்பில் கவிதை படிப்போம். அப்போது subavee, ஆ மார்க்ஸ், கீதாலயன் என்ற இப்போது அவர் நீதிபதி, அப்போது வழக்கறிஞர், அவர் புதிய வெற்பன், சில நேரங்களில் தஞ்சை பிரகாஷ், அவ்வப்போது எங்களுக்கு ஊக்கமூட்டுவதற்காக MV Venkatram எழுத்தாளர், கரிச்சான் குஞ்சு, இப்படி இவர்களெல்லாம் வருவார்கள் அங்கே. அங்குதான் நான் வந்து உண்மையில் நான் கல்லூரியில் இயற்பியல் படித்ததை நான் வாழ்க்கையில் பயன்படுத்தியதே இல்லை. அதனால் என்ன பலன் எனக்கு தெரியாது. ஆனால் இந்த மாலை நேர கல்லூரியில் உண்மையில் நான் இலக்கியம் படித்தேன். அதுதான் என்னை வந்து கொண்டு வந்து இங்கே நிறுத்தியிருக்கிறது. ஆகவே அவர் என்னுடைய ஆசிரியர். அவருடைய ஒரு நிமிட செய்திகள் இன்றைக்கும் வந்து நான் காலையில் கேட்டிருக்கேன். அதாவது வாழ்க்கையை வந்து துளித்து நாட்கள், வாழ்க்கையை கூட அல்ல, நாட்கள் என்பது எவ்வளவு துளி துளியானது என்பதை வந்து நான் அந்த ஒரு நிமிட செய்தியை பார்க்கும்போது சொல்ல, ஒரு நிமிடத்தில் ஒரு செய்தியை ரொம்ப அழகாக சொல்றார்.
ஒரு மணி நேரத்துக்கு 60 செய்தி சொல்ல முடியும். ஒரு நாளில் வந்து நான் கணக்கு போடுவேன், அப்போ தான் அவர் ஒரு நிமிட செய்தி வந்ததுக்கு பிறகு தான் கணக்கு போட. ஒரு நாளில் 1440 நிமிடங்கள் இருக்கு. எவ்வளவு வேலை செய்யலாம் அப்படின்னு ஒரு பெரிய உற்சாகம் ஊட்ட ஒரு ஊக்கப்படுத்துகிற அந்த ஒரு நிமிடத்தில் ஒரு செய்தி, ஒரு உலகம், ஒரு நிமிடத்தில் ஒரு உலகம், ஒரு வேலை செய்ய முடியும். ஆனால் ஒரு நிமிடத்தில் நமக்கு தான் ஒரு நிமிடம் கேட்கறதுக்கு, அவருக்கு ஒரு நிமிடம் செய்தி தயாரிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அல்லது அவருடைய டோட்டலாக அவர் வாழ்நாள் முழுக்க படித்த செய்தி எல்லாம் வரும். 2 நாளைக்கு முன்னாடி பெரியாரை பிழையாமை என்ற அதிகாரத்திலிருந்து ஒரு திருக்குறளுக்கு விளக்கம் அளித்திருந்தார். பெரியார்னா யாரு? கேள்வி. பெரியார் என்பவர் யார்? பெரியார்னா வயதானவர், வயதில் மூத்தவராக இருக்க வேண்டும், அறிவுடையவராக இருக்க வேண்டும். அந்த அறிவு எப்படிப்பட்ட அறிவுடையதாக இருக்கணும்னு திருவள்ளுவர் சொல்றாருன்னா, அந்த அறிவினால் அவன் அடையக்கூடிய அல்லது அவன் வந்து நிலைநிறுத்தக்கூடியது அறமாக இருக்க வேண்டும். அந்த 3 தகுதி உள்ளவன் தான் பெரியார். இப்படி நமக்கு கிடைத்திருக்கிற பெரியார் அப்படிப்பட்டவர், அதை அறியாதவர் சிறியார் என்று ஒரு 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 செய்தி. நான் ஐயா என்ன ஐயா என்றெல்லாம் என்னன்னா அந்த சார்னு சொல்லி பழக்கமாயிடுச்சு. அது சார் வந்து என்ன சார்னாலும் ஐயா தான். அதாவது ஐயா என்பது வந்து நமக்கு ரொம்ப முதியவராக காட்டும். ஆனால் அவர் வந்து இப்போதான் வெள்ளை தாடி ரொம்ப அழகாக இருப்பார். கதாநாயகனாக நடித்திருக்க வேண்டியவர். அண்ணன் இயக்குனராக இருக்கும்போது கூட இவரை வந்து நடிக்க வைக்கல. அற்புதமாக இருப்பார். அப்போல்லாம் வந்து இப்பயும் நல்லா தான் இருக்காரு.
நடிக்க தெரியாதவர், நடிக்க தெரியாதவர், நடிக்க தெரியாதவர்.
இப்பயும் வந்து நடிக்க தெரியாதவர் அழகாக சொல்கிறாரு முருகேஷ். அந்த அவர்கிட்ட நான் வைக்க விரும்புகிற ஒரு வேண்டுகோள் என்னன்னா, 1330 திருக்குறளுக்கும் நீங்கள் இந்த ஒரு நிமிட செய்தியை போல திருக்குறளுக்கு ஒரு நீங்கள் ஒரு நிமிட செய்தியாக சொல்லிவிடுங்கள். எப்படி இன்றைக்கு சென்ற மாதம் வந்து இந்த லிடியன் இசை அமைப்பாளர் 1330 குறளையும் சிறு சிறு இசையமைப்பு கோர்வைகளாக யூடியூப்ல போட்டிருக்காரோ அதே போல போட்டிங்கன்னா அது உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்களுக்கு உங்களுக்கு காலத்திற்கு அப்புறமும் உங்களை பெயர் சொல்லக்கூடிய எதெல்லாமோ நம்ம உங்களுடைய பணிகள் சொல்லும். ஆனால் இந்த பணி வந்து நீண்ட காலத்திற்கு கலைஞர் குறளோவியம் போல திருக்குறளுக்கு மட்டும் உரை எழுதிட்டீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் சாகவே முடியாது. ஏனென்றால் திருக்குறள் சாகாது. திருக்குறள் என்பது ஒரு கால குதிரை. திருக்குறள் என்பது ஒரு கால குதிரை. அந்த குதிரையின் மீது நீங்கள் ஏறி அமர்ந்தால் அந்த குதிரை ஓடுகிற காலமெல்லாம் நீங்கள் ஓடிக்கொண்டே இருக்கலாம் என்பதை ஒரு வேண்டுகோளாக முதலில் subavee அவர்களுக்கு வைக்கிறேன்.
கலைஞர் தொலைக்காட்சியில
ஒன்றே சொல் நன்றே சொல் வந்துகிட்டு இருக்கு. அது வந்து அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கலாம் ஒரு வேளை. இப்போ அதாவது அவர் ஏற்கனவே செஞ்சும் முடிச்சிருக்கலாம், எனக்கு தெரியாமல் இருக்கும். ஆகவே அப்புறம் இந்த விழா புலியூர் கேசிகன் அவர்கள் பெயரில் நடைபெறுகிற இந்த விழா, புலியூர் கேசிகன் மகள் கலைச்செல்வி இந்த விழாவை நடத்துகிறார். இந்த விழாவுக்கு நான் வந்திருப்பது வாழ்த்துறை, விருது பெற்றவர்களுக்கு வாழ்த்துறை. அந்த துரோணர் எழுத்தாளர் என்பவருடைய மகள், அவங்க எழுத்தாளர் துரோணருடைய மகள் சரஸ்வதிக்கு பாராட்டு விழா. நான் புலியூர் கேசிகன் எனக்கு துரோணர். ஏனென்றால் நான் இயற்பியல் படித்தேன்னு சொன்னல, இயற்பியலை வந்து 3 வருடம் படிக்க வேண்டியது 5 வருடம் அரியர் வச்சு அரியர் வச்சு 5 வருஷம் கழிச்சு தான் பாஸ் பண்ணேன். அது வந்து சர்டிஃபிகேட்டை பார்த்தாலே எனக்கே பயமாக இருக்கும், எங்கேயோ கொண்டு போய் காட்டினா ரொம்ப கேவலமாக இருக்குமேன்னு சொல்லிட்டு அந்த சர்டிஃபிகேட் வேற ஒரு மாதிரி பண்டிலாக இருந்தது. சரி என்ன பண்ணலான்னு பார்த்தேன். அப்போ மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தினுடைய அஞ்சல் வழி கல்வி விளம்பரம் அன்னைக்குன்னு பார்த்து வந்திருந்தது. நான் உடனடியாக இது நல்ல வேலையாக இருக்குது, தமிழ் நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான சப்ஜெக்டு, அதனால் தமிழ் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு அஞ்சல் வழி கல்வியில் படித்தேன், அப்ளை பண்ணிட்டேன். அதெல்லாம் ஒரே அட்டம்ப்ட் தான். அஞ்சல் வழி கல்வியாக இருந்தாலும் நான் அந்த ஒரு வாரம் வந்து அவங்க வந்து நேரடியாக வந்து வகுப்பு நடத்துவாங்க. ஒரு வாரத்துக்கு மட்டும் ஒரு ஒரு செமஸ்டருக்கும் 5 பாடத்துக்கு 5 ஆசிரியர்கள் வந்து பாடம் நடத்துவாங்க. நான் போய் கேட்பேன். எல்லா பாடங்களையும் என்னால் வந்து அழகாக எழுத முடிந்தது. எல்லாம் ஒரே அட்டம்ப்ட்டு. அப்போ வந்து நமக்கெல்லாம் வந்து அது ஏற்கனவே படித்தது கேட்டது தானே. சிறுகதையை பற்றி எழுதுனா இங்கே படித்து தான் எழுதணும்னு இல்லை. தற்கால இலக்கியம் நமக்கு கவலை இல்லை, இடைக்கால இலக்கியமும் கவலை இல்லை. சங்க இலக்கியம் நான் வந்து கலைஞரை வந்து சிறு வயதிலேருந்து அவ்வளோ ரசிகனாக பின்தொடர்ந்து போகிறதுனால சங்க இலக்கியமும் எனக்கு கவலை இல்லை. காப்பிய இலக்கணம் கதை, அதில் பாடல் எழுதினா கூட கதை எழுதினால மார்க் போட்டுருவாங்க. ஆனால் எனக்கு மிகவும் கடினமாக இருந்தது தொல்காப்பியம். அதை வந்து என்னடா இது ஃபிசிக்ஸை விட இது கஷ்டமாக இருக்குது, இங்கே வந்து மாட்டிக்கிட்டேமேங்கும் போது அப்போ தான் வந்து நான் புலியூர் கேசிகனுடைய உரை படித்தேன். அப்போ ஒரு ஆசிரியர் ஞான சேகரன் என்ற ஒரு ஆசிரியர் வந்து புலியூர் கேசிகன் உரை வாங்கிக்க அப்படின்னு சொன்னார். அந்த புலியூர் கேசிகனுடைய உரையை வாங்கி படித்தேன். அது வந்து சின்ன வயசில் கோனார் நோட்ஸ் படிப்போம் பாருங்கள் தமிழுக்கு, அதுபோல் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு அவ்வளவு எளிதாக, ஆனால் ரொம்ப ரொம்ப நுட்பமாக இருக்கும், ஆனால் ரொம்ப எளிமையாக இருக்கும். சொல்லதிகாரம், பொருளதிகாரம், எழுத்ததிகாரம் மூன்றையுமே புலியூர் கேசிகனுடைய உரை படித்து தான் நான் படித்தேன், பாஸ் பண்ணேன். இன்றைக்கு நான் எம்ஏ பட்டதாரி என்பது யாருக்கும் தெரியாது, ஏனென்றால் நான் அந்த வேலைக்கு போகல. ஆனால் எம்ஏ பட்டம் பெற்றதற்கு காரணம் புலியூர் கேசிகன்.
அதனால் அவர்கள் அழைத்ததும் வந்து நான் வந்து யோசிக்கவே இல்லை, என்னைக்குன்னு சொல்லுங்க நான் வந்துடுறேன்ட்டேன். ஆனால் புலியூர் கேசிகன் அவர்கள் குடியிருக்கிற சாய்நகருடைய அந்த மெயின் ரோடு அருகில் நான் வந்து சென்னைக்கு 92ல் வந்தேன் உதவி இயக்குநராக சேரணுன்ட்டு. நான் வந்து சேர்ந்த இடம் சாய்நகர் 2வது தெரு, முதல் தெருவில் தான் இவங்கெல்லாம் இருக்காங்க புலியூர் கேசிகன். காலைல எழுந்திரிச்சு ஒரு 7 மணிக்கு இப்படி நானும் நண்பர்கள் லிங்குசாமி, இந்த வசந்த பாலன், என்னுடைய ரூம்மேட் இவங்கெல்லாம், அவங்கெல்லாம் டீ சாப்பிட போவோம். போனால் இவங்க வீட்டை கடந்து தான் போவோம். அவர் ஐயா வந்து ஒரு ஈஸி சேரில் பேப்பர் படிச்சுட்டு இருப்பார் அல்லது எழுதிட்டு இருப்பார். ரெண்டு தோற்றத்தை தான் அவரை நான் பார்த்துருக்கேன். ஆனால் நான் வந்து எம்ஏ படிச்சிருக்கேன் சார், உங்களுடைய உரையை படித்து தான் எழுதினேன் அப்படின்னு சொல்ல ஆசையாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு நாளும் கடந்து கடந்து போயிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு நாள் ஒரு மாலை நேரத்தில் அவர் அந்த இப்போ ஒரு சின்ன ஒரு ஜன்னல், கம்பி போட்ட ஜன்னல் இருக்கும் அவங்க வீட்டில். அது அதில் அங்கே நின்றுட்டு அந்த படிக்கட்டில் உட்காந்துட்டு இருந்தாங்க. ஒருவேளை அம்மா இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அம்மாவும் இருந்திருப்பார். நான் அந்த மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி ஐயா உங்களுடைய உரையை படித்தான் நான் எம்ஏ பாஸ் பண்ணேன் அப்படின்னு. இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டார். நான் உதவி இயக்குனராக வந்திருக்கேன். சரி, கவனம் சிதறாமல் நீங்கள் வந்த வேலையை செய்யுங்கன்னாரு. அவர் எதுக்காக அவர் சொன்னாருன்னு பாருங்கள், எவ்வளோ பெரிய வார்த்தை சொன்னார். ஆனால் அவன் சினிமா துறைக்கு வேலைக்கு வந்திருக்கேன் அவர் சொன்ன வார்த்தை. ஆனால் இங்கே வந்து டைவர்ஷன் ஆகும். ஏன்னா நம்ம அப்பா அம்மா இப்போ குடும்பம் இங்கே இல்லை, யாருமே இல்லை, நம்ம மட்டும் தனியாக இருக்கோம், பேச்சுலராக இருக்கோம். அதனால் அவர் சொல்கிறாரு ஒரு வார்த்தை தான் எனக்கும் அவருக்கும் நடந்த உரையாடல். நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன்னு சொன்னால, அவருக்கும் நடந்த எனக்கும் உரையாடல் என்னென்னா இந்த ஒரே ஒரு வார்த்தை தான் அவர் சொன்னார். ஐயா நான் இந்த மாதிரி எம்ஏ படிச்சுட்டு உங்களால் தான் பாஸ் பண்ண, நன்றி அப்படின்னு சொன்னோன்னே, என்ன வேலையாக வந்து எனக்கு எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க? திரைத்துறையில் நான் உதவி இயக்குனராக சேர்ந்து உதவி இயக்குனர் ஆகணும், கவனம் சிதறாமல் இருங்க, அவ்வளோதான். ஒன்றே சொல் நன்றே சொல். இவ்வளோ அருமையான ஒரு உரையாடல் எங்களுக்குள்ளே நடந்தது. அதற்காகவும் இன்று நான் வந்திருக்கிறேன். இங்கே வந்து என்னோட கொடுக்கப்பட்ட பணியை முதல்ல செஞ்சிடறேன். இந்த ராஜா பண்ருட்டிலிருந்து வந்திருக்கிறார், நல்லாசிரியர் விருது பெற்றிருக்கிறார், உதவி அதாவது துணை முதலமைச்சருடைய கைகளால் அந்த பரிசை வாங்கியிருக்காரு. இவங்க வந்து இவங்களும் சிறந்த ஆசிரியர், நல்லாசிரியர் விருது பெற்றவர். இவருக்கு வந்து வாழ்நாள் சாதனையார் விருது கொடுத்துருக்காங்க. கொரோனாவுக்கு பிறகு நம்ம எல்லாருமே வாழ்நாள் சாதனையாளர்களாக மாறிட்டோம். எல்லாருமே இப்போ நம்ம வாழ்நாள் சாதனையாக இருந்தாலும் கூட அவருக்கு ஒரு சிறப்பு என்னென்னா, அவங்க துரோணருடைய பொண்ணு, ஒரு எழுத்தாளருடைய மகள். அதனால் ஒரு எழுத்தாளர் என்ற முறையில் உங்களை எங்களுடைய குடும்ப பெண்ணாக நான் வந்து ஒரு சகோதரியாக நினைத்து வாழ்த்துகிறேன். தம்பி ராஜா, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நம்முடைய முருகேஷ் மிக சிறப்பான ஒரு ஹைக்கூ கவிஞர். ஹைக்கூ என்பது 3 வரி தான். அவர் பேசும்போது நான் கவனிச்சிட்டு இருக்கேன், சொல்கிறது எல்லாமே 3 3 சொல்லிட்டு இருந்தார். நான் 3 வயசாக இருக்கும்போது கமலா டீச்சர் எனக்கு முத்தம் கொடுத்தாங்க.
3 வயசாக இருக்கும்போது கொடுத்தாங்க. அப்புறம் வந்து இன்னொன்று கூட மூணு விஷயமா சொன்னார். அந்த மாதிரி அவர் ஒரு அருமையான ஒரு ஹைக்கூ கவிஞர். அவருடைய ஒரு ஹைக்கூவை நான் வந்து இங்கே நினைவூட்டுவது ரொம்ப, அதாவது ஒரு குடும்ப உறவை போல இங்கே எல்லாருமே அவங்க அம்மாவை பற்றி புத்தகம் எழுதியிருக்காங்க கலை செல்வி அவர்கள். இவர் எழுதின கவிதை பாருங்க. மகன் எட்டி மிதித்த போது தடவி பார்த்தால் தாய், வயிற்று தையலை வந்து அவ இந்த மாதிரி குடிச்சு இன்னைக்கு வந்து பாதி கிராமத்தில் நான் பார்க்குற காட்சி என்னென்னா, மகன் குடிக்கிறான், அம்மா சில பேருக்கு போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்து கொடுக்குற ஒரு சுச்சுவேஷனையும் ஒரு இடத்துல பார்த்தேன். இவர்கள் வந்து இருக்கிற ஒரு காலகட்டத்தில் இவர்கள் வந்து ஒரு தாயல்ல நீ என் அம்மாவை ஒரு குழந்தையை போல் பார்த்து கொண்டதை பற்றி ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார். அவர் வெவ்வேறு கவிதைகளை சொன்னார். நான் புரட்டினோன்னு ஒரு கவிதை வந்தது பாருங்க, எடுத்தோடனே வருது. அம்மா வந்து இவங்களை திட்டிடுறாங்க. திட்டினோடனே அவங்களுக்கு அதுக்கு திட்டினது அவங்களுக்கு குற்ற உணர்ச்சி ஆயிடுது. அதை துடைக்கிறதுக்காக அவங்க செய்கிற காரியம் என்னென்னா, திட்டிய பின் நீ போடும் தோப்பு கரணம் தினந்தோறும் நான் காண வேண்டும். அம்மா அவங்களை திட்டுவாங்கன்னா திட்டினோடனே ஐயோ சாரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தோப்பு கரணம் போடுவாங்களாம். திட்டிய பின் நீ போடும் தோப்பு கரணம் தினந்தோறும் நான் காண வேண்டும், என் தோள் மீது கை போட்டு நிற்கும் தாயே இனி துணையாக வர வேண்டும் அம்மா. அம்மா போனதுக்கு பிறகு எப்பயுமே உயிரோடு இருக்கும்போது தோளில் கை போட்டிருப்பியே, இனிமேல் வாழ்நாள் முழுக்க வான்னு கூப்பிட்றாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு புத்தகமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எனக்கும் PDF அனுப்பிச்சாங்க. நீங்கள் பேச வேண்டிய காரணத்தினால் முழுமையாக படிச்சுட்டீங்க. எனக்கு வந்து கொடுக்கப்பட்ட பணி அவங்க கூப்பிடும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த நூல் வெளியீடு என்கிட்ட தான் இருந்தது, நீங்கள் நூல் வெளியீடுன்னு சொன்னாங்க. என்ன நூல்னு கேட்டேன். பாம்பன் சுவாமிகள் ஆய்வு கட்டுரை. அம்மா நான் வருவேன், ஏதாவது வேற வேலை இருந்தால் கொடுங்க, ஒரு சிறுகதை, நாவல், அப்புறம் ஒரு கம்பன் தனிப்பாடல், இந்த மாதிரி அம்மாவை பற்றி கவிதை தொகுதி இவ்வளவும் படிச்சுட்டுலாம் என்னால் வர முடியாது, ஒரு எளிய வேலையை ஏதாவது கொடுங்க அப்படின்னு. விருது கொடுக்குறோம், அதுக்கு வாழ்த்துறை வாழ்த்து கொடுங்க. நாங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த வேலை. அதை வந்து எனக்கு கொடுத்ததற்காக அவர்களுக்கு நன்றி சொல்கிறேன். இதில் வந்து இந்த அம்மா வந்து இவ்வளவு அம்மா திட்டிட்டு குறும்புத்தனம் அவங்க வந்து தோப்புக்காரணம் போட்டாங்களே, புலியூர் கேசிகனை பற்றி அவங்க ஒரு அவங்க ஐயாவை பற்றி ஏதாவது தகவல் இருந்தால் அனுப்புங்கன்னு ஒரு புத்தகமே அனுப்பிச்சிட்டாங்க பிடிஎஃப்ல. அதில் ஒரு பக்கம் தான் படித்தேன், முதல் பக்கம். அவர் சிறு வயதில் பள்ளிக்கூடத்தில் ஏதோ தப்பு பண்ணியிருக்காரு, இம்போசிஷன் கொடுத்துருக்கார் வாத்தியார். என்ன எழுதியிருக்காருன்னா, இனிமேல் இப்படி நான் செய்ய மாட்டேன் என்பதை 1000 முறை எழுதுன்ட்டார். கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி வந்திருக்காரு, ஒரு நோட்டை இம்போசிஷன் நோட்டை நீட்டிருக்காரு. என்னன்னு பார்த்தா, இனிமேல் இப்படி நான் செய்ய மாட்டேன் இன்ட்டு 1000.
அதாவது எவ்வளோ கியூட்டாக இருக்கு பாருங்க. வாத்தியாருக்கு சிரிப்பு வந்துருச்சு, இவனை எப்படி அடிக்கிறது. அதாவது ஒரு இன்டர்மீடியட் மட்டுமே படித்திருக்கிறார் புலியூர் கேசிகன். அவர் ஒரு பெரும் பேராசிரியர் அல்ல, ஆசிரியர், ஒரு சிறிய பள்ளிக்கூட ஆசிரியர். ஆனால் வந்து சங்க இலக்கிய முழுமைக்கும் சங்க இலக்கியத்தில் இருக்கிற 10 பாட்டு, 8 தொகை, 11 கீழ்கணக்கு நூல்கள், அதற்கு பிறகு வந்து சிற்றிலக்கியங்கள், ஏதோ அவர் பார்த்தீங்கன்னா ஜோதிட நூல்கள். அவர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஜீவா இறந்து விட்டார் என்று சொன்னவுடன் எழுத்தாளர் சுந்தரராமசாமி ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். ஜீவா இறந்து விட்டார் என்ற செய்தி வந்த போது நான் கேட்க நினைத்தேன், அவர் பேசிக் கொண்டிருந்த போது இறந்து விட்டாரா? ஏனென்றால் ஜீவா என்றால் மேடையில் முழங்குகிறவர், அவர் பேசிக் கொண்டிருக்கும் போது இறந்து விட்டாரா அப்படின்னு நான் கேட்க நினைச்சேன் எழுதியிருந்தார். அதே போல் இவரை பார்க்கும்போது புலியூர் கேசி என்றால் எழுதி கொண்டே இருப்பார். வாழ்க்கையில் மிகவும் அடிப்படையான ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து உழைத்தால்தான் முன்னேற முடியும் என்ற சூழ்நிலையில் அது வந்து அந்த உழைப்பு என்பது வேற எதுவும் நமக்கு வாய்ப்பில்லை என்ற போது முழுக்க முழுக்க எழுதி எழுதி ஒரு குடும்பத்தை காப்பாற்றியிருக்கிறார் புலியூர் கேசிகன். அந்த விழாவில் என்னை அழைத்ததற்காக உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.